ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி வழிபடும் முறை, நேரம், நெய்வேத்தியம், அனுமன் ஜெயந்தி 10ஆம் தேதியா 11ஆம் தேதியான்னு நிறைய கேள்விகளும் குழப்பங்களும் இருக்கிறது. அதை தெளிவுபடுத்தும் விதமாகவும் எவ்வாறு முறைப்படி அனுமன் ஜெயந்தி நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹனுமன் ஜெயந்தி என்னைக்கு வருது, 10ஆம் தேதியா 11ஆம் தேதியா அப்படிங்கிறதுலையே நிறைய பேருக்கு குழப்பங்கள் வருகிறது. அதே மாதிரி இந்த அனுமன் ஜெயந்தியை என்ன முறைப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நம்மளுக்கு நேரத்தை பார்த்துருவோம். ஹனுமன் ஜெயந்தி என்னைக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஹனுமன் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா இரண்டு விதமாக நாம கொண்டாடப்படும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மூல நட்சத்திரத்தை வைத்து கொண்டாடுவாங்க அனுமன் ஜெயந்தி, இன்னொன்று திதியை வச்சு கொண்டாடுவாங்க. இப்போ நாம வீடுகளிலேயும் கோவில்களிலேயும் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அதை என்னைக்கு செய்யணும்.
மூல
நட்சத்திரம் புதன்கிழமை இரவு 7:44 நிமிடங்களிலிருந்தே நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது. மூல நட்சத்திரத்தின்படி சில ஆலயங்களில ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்வாங்க. அமாவாசை திதிகள்ல நம்ம திதியை கணக்கிட்டு வழிபாடு செய்வது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 11/1/2024 அன்று மாலை 6:31 வரைக்குமே நம்மளுக்கு அமாவாசை திதி இருக்குது. நாம அமாவாசை திதியை வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. நாங்கள் எந்த வழிபாடோ ஒரு வேண்டுதல்களோ கிடையாதுங்க. சும்மா நாங்கள் சாமி கும்பிடுறோம், அவ்வளோதான், வழிபாடுகள் மட்டும்தான் செய்கிறோம்னா நீங்கள் புதன்கிழமையே செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா திதியை கணக்கு வச்சு வேண்டுதல் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அமாவாசை அன்று செய்வதுதான் மிக மிக சிறப்பு. நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியை வச்சு தான் அங்கே வழிபாடு செய்வாங்க. தங்க காப்பு சாத்தி வழிபாடு செய்வாங்க. அதனால நாங்கள் உங்களுடைய குடும்பங்கள் துன்பங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது, மாற்றி மாற்றி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது, தீராத குடும்ப பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குதுன்னு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் வேண்டுதல்களுக்கும் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அமாவாசையை கணக்கு வச்சு வியாழக்கிழமை 11/1/2024 அன்று நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்ப நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, புதன்கிழமை மூல நட்சத்திரத்தன்று அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்யணுமா, இல்ல வியாழக்கிழமை திதியை வச்சு அமாவாசை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி. ஹனுமன் ஜெயந்தி அன்று நாம ஹனுமனை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது அனைத்து பிரச்சனைகளிலிருந்துமே நம்மளை காப்பாற்றுபவர் அனுமன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களால பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இப்ப நம்மளுக்கு சமீபமா என்ன ஏற்பட்டது, சனி பெயர்ச்சி ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்படும் போதெல்லாம் நம்மளுக்கு பயம் இருக்கும், ஐயோ நம்மளுக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. இந்த மாதிரி நவ கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களை ஆஞ்சநேயர் காப்பாற்றுவார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களினால் வந்து பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆஞ்சநேயர் கோவில்ல போய் விளக்கு போட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க உங்க குடும்ப பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த அனுமன் ஜெயந்தி அன்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் ஆஞ்சநேயர் காப்பாற்றுவார். அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய காரியங்களில வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராமாயணத்தின் வெற்றிக்கு காரணமே ஆஞ்சநேயர் அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஸ்ரீராமரே சொல்லியிருக்காரு. அதனால வெற்றி அப்படின்னாலே ஆஞ்சநேயர் தான். அதனால ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சு நாம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். சரிங்க, இப்ப நம்ம எந்த தேதியில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. சரி, இப்ப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். உங்க வீட்டுல ஆஞ்சநேயரினுடைய படம் இருந்தது அப்படின்னா துளசி மாலை அன்றைக்கு போடுவது ரொம்ப சிறப்பு. மாலையாக நம்மளால போட முடியலைன்னா கூட ஒரு 2 துளசி இலையாவது அன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு சாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. சாற்றி நல்லா பூவு பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக வடமாலை சாத்தலாம். உளுந்த வடை, இது ஆஞ்சநேயர் வடைன்னு கூட சொல்லுவாங்க. வெங்காயம் எல்லாம் போடாம வெறும் மிளகு பெருங்காயம் உப்பு போட்டு நாம சுடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி உங்களுக்கு படம் நல்லா பெருசா இருக்குது அப்படின்னா மாலையாக சாத்தலாம். இல்லை நீங்க கோவில்ல போய் 108 வடை அது மாதிரி செஞ்சு கோவில்ல நாங்க வடமாலை சாத்துறதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம். வெற்றிலை மாலை நீங்க தாராளமா போடலாம். வெற்றியை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, ஒரு எடுத்த காரியத்துல எங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றிலை மாலை கட்டி சாற்றுவது அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வழிபாடுகள்லாம் செய்யும் போது இதெல்லாம் நீங்க சாத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரினுடைய பரிபூரண அருள் கிடைப்பதோடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இப்போ நீங்க வீட்டுல செய்றீங்க அப்படின்னாலும் சின்ன படமா இருக்கு, எங்களால மாலையெல்லாம் கட்ட முடியாதுன்னா நெய்வேத்தியமா செஞ்சு வச்சிருங்க. வெற்றிலை வந்து ஒரு 7 வெற்றிலையாவது ஒரு மாலை மாதிரி கட்டி நாம ஆஞ்சநேயருக்கு சாற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இதே நீங்க கோவில்ல செய்றீங்க அப்படின்னா பெருசா நீங்க மாலையாக கட்டி சாத்தலாம். இல்லைன்னா வடைகள் செஞ்சு வர்ற பக்தர்களுக்கு நெய்வேத்தியமா நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரினுடைய பரிபூரண அருள் கிடைப்பதோடு ராமர் பிரானோட அருளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது நம்ம ராமரை நினைக்காம நம்ம வழிபாடு செய்யவே முடியாது. அதனால ஸ்ரீ ராமபிரானுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இவ்வாறு அனுமன் ஜெயந்தி அன்று நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு நம்ம உடல், இப்ப குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிச்சுக்கிட்டு ஒரு நோய் வாய்ப்பட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. நல்ல உறுதியான உடலும் நல்ல வலுவும் கிடைக்கும், புத்தி கூர்மை கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது படிப்புல எல்லாம் கொஞ்சம் மந்தமா இருக்காங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய சொல்லுங்க. வடமாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு புத்தி கூர்மை அப்படிங்கிறது ஏற்படும், மந்த நிலை போயிடும். இவ்வாறு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து ஆஞ்சநேயரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.